அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தும் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடரில் கடந்த பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜெருசலம் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னறிவிப்பை பற்றி அதை வந்து விரிவாக வந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவுடைய வீழ்ச்சிக்கான நேரமாகும், மதீனாவுடைய வீழ்ச்சி பெரிய போருக்கான நேரமாகும், பெரிய போருக்கான நேரமானது கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றிக்கான நேரமாகுங்கிற அந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா? இந்த கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றி தஜ்ஜாலுடைய வெளிப்படுதலுக்கான நேரமாகுங்கிற இந்த ஹதீஸில் பைத்துல் முகத்தஸுக்கும் மதீனாவுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தொடர்பு படுத்தினாங்க அப்படிங்கிறத விரிவாக நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ இதில் முதல்ல நம்ம கடந்த பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெருசலம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ண போகுது மறுமை நாளுடைய நிகழ்வுகளில். அதுவும் இறுதி காலகட்ட வரலாறு, மனித குலத்துடைய வரலாறுல இறுதி காலகட்டத்தில் ஜெருசலமுடைய ரோல் மிக முக்கியமானதாக இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அந்த இதில் பார்த்தோம். அது சம்பந்தமாக அல்லாஹ் குரானில் எங்கெங்கே சொல்கிறான், ஜெருசலம்னு சொல்லி அல்லாஹ் மறைமுகமாக தான் அந்த பேர்களை குறிப்பிட்டிருக்கான். அப்புறம் ஜெருசலம் வந்து எப்படி வந்து தாவூத் நபிக்கு வந்து அல்லாஹ் முதல்ல இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான், அதுக்கப்புறம் வந்து மூசா நபிக்கு வந்து அல்லாஹ் அந்த இடத்துல போக செஞ்சான், அதுக்கப்புறம் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அதை நிர்வாகம் பண்ணாங்க. அதற்கப்புறம் வந்து பல கட்டங்கள் மாறி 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 வந்து கடைசியாக உமர் லியானோ அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் இவங்க வந்தாங்க. அப்போ உமர் லியானோ வந்து அல்லாஹ் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி உமர் லியானோ வந்து கலீஃபாவாக அதை அடைந்தார்கள். அப்புறம் யூதர்கள் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க அப்படிங்கிற வரைக்குமான ஒரு வரலாறை வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி ஜெருசலம் அப்படிங்கிறது நேர்மையான வழிமுறையை கையை கொண்டு தான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெருசலமை யூதர்கள் பலவிதமான சூழ்ச்சிகளை கொண்டு எப்படி வந்து கைப்பற்றினாங்க, அதில் வந்து முஸ்லீம்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது, இந்த ஹதீஸில் வரக்கூடிய பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சிக்கும் மதீனாவுடைய வீழ்ச்சிக்கும் என்ன சம்பந்தம், இதில் வந்து என்ன நடந்தது, அப்புறம் இன்னொரு முன்னறிவிப்பு வந்து சவுதி ரிலேட்டடாக இருந்தது இல்லையா, ஸோ அதுக்கும் இதில் இன்வால்வ், அதுக்கும் இதில் வந்து லிங்க் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் தான் நம்ம வந்து பொருத்தி பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் நல்லா புரிஞ்சுங்க, காபத்துல்லா வேற, ஜெருசலம் வேற அப்படிங்கிறது இருந்தாலும் ஆனால் ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்க் இருக்குது. அதை தான் அல்லாஹ் உணர்த்தும் விதமாக அந்த மேராஜுடைய சம்பவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து நேரடியாக வானத்திற்கு போகாமல் மக்காவிலிருந்து ஜெருசலம் வரைக்கும் வந்து புராக்குடைய வாகனத்தில் போய் அங்கேருந்து தான் மேலே வானத்துக்கு போகிறாங்க. ஸோ இது கூட வந்து நபி அல்லாஹ் வந்து நமக்கு வந்து உணர்த்தணும். இது ரெண்டுமே தொடர்பு படுத்தி எப்பயுமே முஸ்லீம்கள் பார்க்கணும். ஏன்னா ஜெருசலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் ஜெருசலம் சார்ந்தது மட்டுமல்ல, அது முஸ்லீம்களுடைய தலைவிதியும் நிர்ணயிக்கக்கூடியது. அதே மாதிரி தான் அதில் ஏற்படுற லாபம் நஷ்டம் முஸ்லீம்களையும் பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி மதீனாவில் வந்து ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கும் ஜெருசலத்தோட தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும் விதமாகத்தான் இந்த சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த மேராஜுடைய சம்பவம், அது கூட வந்து ஒரு க்ளூவாக தான் நம்ம வந்து பார்க்கணும். சரி, இப்போ இந்த யூதர்கள் ஈசா நபியுடைய வானத்தில் உயர்த்தப்படுறதுக்கு அப்புறம் அவங்க வந்து அழிச்சாட்டியம் பண்ணாங்க, அவங்க விரட்டி அடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இப்படி போன யூதர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இன்றைக்கி 113 நாடுகளில் அவங்க குடியிருக்கிறதையும் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை நீங்கள் விக்கிபீடியாவில் போனீங்கன்னா கூட யூதர்கள் இன்றைக்கி எங்கெங்கே குடியிருக்கிறாங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற யூதர்கள் பல்வேறு பகுதிகளில் போய் இவங்க குடியிருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் வந்து குடியிருந்த பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த தர்பந்தை தாண்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி. அதாவது யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வந்து ஃபசாத் செய்யக்கூடிய கூட்டம் இருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டத்தினர் வாழ்ந்த அந்த பகுதியில் தான் இவங்களும் போய் சில பேர் வந்து குடியிருந்திருக்காங்க. இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆய்வு கட்டுரைகள், ஆய்வு புத்தகங்கள், ஏராளமான டாக்குமெண்ட்ரிகள் வந்து வலைத்தளங்களில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் விக்கிபீடியாவுக்கு போனீங்கன்னா கூட ஹசாரியன் ஜூஸ் அப்படின்னு நீங்கள் அடிச்சு பாருங்கள். அப்போ ஹசாரியன் ஜூஸ் அப்படிங்கிறது யார், அவங்களுடைய நசில் எது, அவங்களுடைய நசில்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த மங்கோலியுடைய அந்த நசிலை சேர்ந்தவர்கள். அப்போ அதிலிருந்து வரக்கூடிய ஒரு கிளையினர்கள் தான். ஸோ அவங்க யாஜூஜ் மாஜூஜுடைய நசலை சேர்ந்தவர்கள், அவர்கள் பனி இஸ்ராயல்கள் கிடையாது. காலம் காலமாக, அதாவது இந்த ஃபிரௌனுக்கு கீழே அடக்குமுறைக்கு ஆளானாங்க இல்லையா, அந்த வகையான பனி இஸ்ராயல்கள் கிடையாது. அவங்க அடங்கி இருக்கிற ஆட்கள் கிடையாது, அவங்க வீரமான ஆட்கள். ஸோ இந்த வரலாறு எல்லாமே நீங்கள் வந்து போனீங்கன்னா அந்த விக்கிபீடியாவிலே போட்டிருப்பாங்க, நோமேட்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நோமேட் அப்படின்னா அந்த மாதிரி வந்து நாடோடிகள் அப்படின்னு சொல்லி அதை போட்டிருப்பாங்க. ஸோ அந்த நாடோடிகளைத்தான் குரான் வந்து ஃபசாது செய்யக்கூடிய யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஹசாரியன் ஜூஸை பற்றி நிறைய டாக்குமெண்ட்ரி இருக்குது. இன்றைக்கி இஸ்ரேலில் இருக்காங்க இல்லையா, அவர்களை பற்றியும் கூட நிறைய வந்து டிஎன்ஏ சம்பந்தப்பட்ட ரிசர்ச் எடுக்கிறாங்க. இப்போ இந்த மரபணு எடுத்து இந்த மரபணுவுக்கு சொந்தக்காரன் எந்த இதிலிருந்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீக்ரோ இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவருடைய மரபணுவை எடுத்து நீங்கள் சோதித்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நீக்ரோவுக்கும் கிட்டத்தட்ட அது ஒரு ஒத்து போகிற லெவலில் இருக்கும். அதே மாதிரி வெள்ளையர்களுடைய மரபணுக்கள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏசியா நாம் இருக்கிறோம்ல, ஏசியன்னு, நம்முடைய மரபணுக்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு ஆய்வு பண்ணுறாங்க. இஸ்ரேலில் இன்னைக்கு இருக்கிற இந்த யூதர்களுடைய எத்தனை பேர் இதில் பனி இஸ்ராயல்கள்னு ஆய்வு பண்ணும்போது கிட்டத்தட்ட 80 அல்லது 90% நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு பெரிய வால்யூமில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹசாரியன் ஜூஸு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கே இன்னொரு பேரும் இருக்கு, அது பார்த்தீங்கன்னா அஷ்கனாசி ஜூஸ் அப்படிம்பாங்க. ஹசாரியன் ஜூஸ் அப்படின்னும் அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, அஷ்கனாசி ஜூஸ் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. இப்போ இந்த கூட்டத்தினரை பற்றி நாம் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இவங்க தான் ஜெருசலத்தை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். பனி இஸ்ராயல்களில் பெரும் பகுதியினருக்கு இதில் உடன்பாடு இல்லை, சிலர் உடன்பட்டவர்கள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான பனி இஸ்ராயல்களுக்கு வந்து இதில் வந்து உடன்பாடு இல்லைங்கிறதும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதன் காரணமாகத்தான் அவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அமெரிக்காவில் ஒவ்வொரு வருடமும் இஸ்ரேலுடைய அந்த சுதந்திரத்தின் போது அந்த உருவாக்கம் ஏற்பட்டது இல்லையா, அந்த நாளை வந்து அவங்க வந்து ஒரு மோசமான நாளாக வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே நாளை பார்த்தீங்கன்னா ஈரான்லேயும் வந்து அவங்க பெரும் பகுதியில் வந்து அவங்க குடியிருக்கிறாங்க. தங்களுடைய சொந்த நாடுன்னு சொல்லி ஜூஸ் யூதர்கள் எங்க இஸ்ரேலுக்கு வந்து அவங்க வந்து போகிறதில்லை. ஆனால் இவங்க பல சலுகைகள் காட்டி காட்டி கூப்பிடுறாங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்காக நாங்கள் இங்கே இதை செட் பண்ணி தரோம், உங்களுக்கு இது தரோம், வீடு தரோம், பணம் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த ஹசாரியன் ஜூஸ், இந்த அஷ்கனைசி ஜூஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய வரலாறு நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிய வேண்டும், புரியுங்களா? அப்போ அதனால் வந்து இவர்களையும் பார்த்தாதான் இவங்களும் இப்போ இவங்க தான் வந்து அந்த ஜெருசலத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, முஸ்லீம்களிடமிருந்து பிடுங்கி இருக்காங்க, ஏமாற்றி தந்திரமான சூழ்ச்சிகள் மூலமாக பிடுங்கியிருக்காங்க. அப்போ இந்த அஷ்கனாய்ஸ் ஜூஸ் இருக்காங்க இல்லையா, இந்த ஹசாரியன் ஜூஸு, இவர்களுக்கும் பனி இஸ்ராயல்களில் இருக்கக்கூடிய சில டாப் லீடர்ஸ் இருக்காங்க, அவர்களுக்கும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குது. இப்போ அவங்க தான் வந்து இந்த கபாலாங்கிற அந்த மந்திரம், இந்த மாதிரியான அந்த சூனியமெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறாங்க, 2வது அத்தியாயத்தில் 102 வராங்க இல்லையா, இந்த சுலைமான் நபி காலத்தில் வந்து சூனியம் வந்து கற்றுத்தரப்பட்டது அப்படின்ட்டு. ஸோ அந்த காலகட்டத்திலிருந்து அவங்ககிட்ட மரபு வழியாக அந்த சூனியத்தை அவங்க கற்று வச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வந்து இவங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மந்திர தந்திரங்களான இந்த வேலைகள், சூழ்ச்சிகள், இது வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த வழிகாட்டுதல் இருக்காங்கல்ல, இதை வந்து அந்த பனி இஸ்ராயல்களில் சில மோசமான ஆலிம்கள் அவங்க வந்து இவங்களை வழி நடத்துகிறாங்க. இந்த அஷ்கனைசி ஜூஸை அவங்க மேலே இருந்து வழி நடத்துகிறாங்க. அவங்களுக்கும் மேலே அவங்க தஜ்ஜாலுக்கு கீழே தான் அவங்க இயங்குறாங்க. ஸோ இதுதான் ஸ்டெப்ஸு. அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ மேசனரியில் கூட லெவல்ஸ் வச்சுருப்பாங்க, 33 டிகிரி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து இந்த டிகிரிக்கு இவங்களுக்கு கீழே இவங்க அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி பனி இஸ்ராயல்களுடைய அந்த ஆலிம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கீழே தான் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தை சேர்ந்த யூத மதத்தை தழுவிய கசாரியன் ஆஷ்கனாசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஜூஸ் வந்து இந்த யூதர்கள் வந்து செயல்படுறாங்க. ஸோ இவங்க எந்த காலகட்டத்தில் யூத மதத்தை தழுவுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்து இவர்கள் வந்து கிறிஸ்தவ யூத மதத்தை வந்து இவங்க தழுவி இருக்கிறாங்க. அந்த இது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கசாரியன் எம்பையர் அப்படின்னு சொல்லி அது ஒரு சாம்ராஜ்யம் வந்து குட்டி சாம்ராஜ்யம் ஒன்று அங்கே இயங்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிக்கிங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமுங்கிறது மத ரீதியான அழுத்தம் கிடையாது. முதல்ல அந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ஆட்சி முறைகள்னு எடுத்தீங்கன்னா மத ரீதியான ஆட்சிகள் மட்டுமே தான் இருந்தது. ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு அரசு மதம் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம காலகட்டத்தை வச்சு நம்ம அந்த காலகட்டத்தை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் மதங்கள் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிருச்சு. குறிப்பிட்ட ஒரு சில நாடுகள் மட்டும்தான் நாங்கள் இந்து நாடு, நாங்கள் இஸ்லாமிய நாடு, நாங்கள் கிறிஸ்தவ நாடுன்னு டிக்ளேர் பண்ணுது. ஸோ அந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த நாடு கவர்மெண்ட்டில் இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மதத்தை சார்ந்து அந்த மதம் மட்டுமே தான் அஃபீஷியலானது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு மதமாக இருந்தது. முதல் முதலாக தனி மனிதர்களுக்கு மத சுதந்திரம் கொடுத்தது யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொடுத்தாங்க. ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது என்றால் அது தனி மனிதர்களுக்கு அந்த மதத்திலிருந்து விலக்கு கிடையாது. அதனால தான் அந்த குகைவாசிகள் பாருங்க, அந்த கவர்மெண்ட்டுடைய மதமாக அந்த சிலை வழக்கம் வந்ததுனால தங்களுடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, தனியாக போய் குகையில் ஒதுங்க வேண்டிய அந்த சூழ்நிலை வந்தது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த உலகத்தில் மதம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனும் அவனுடைய லெவலில் வச்சுக்கலாம், ஆனால் அரசாங்கமாக மட்டும்தான் இஸ்லாம் வந்து தலையிடுமே தவிர தனி மனிதர்களை நிர்பந்தப்படுத்தாது, மதத்தை சொல்லி மத மாற்றத்தை வந்து நிர்பந்தப்படுத்தாது அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வராங்க. ஆனால் இந்த கசாரியன் எம்பையர் இருக்காங்க இல்லையா, அந்த யாஜூஜ் மாஜூஜ், அதாவது அந்த வம்சத்தை சேர்ந்த அந்த தடுப்பு சோறுக்கு அந்த பக்கம் இருந்த அந்த கசாரியன் எம்பையர் இருந்தாங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. யார்? கிறிஸ்தவர்கள் வந்து, ரோமர்கள் வந்து, கிறிஸ்தவர்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து கிறிஸ்தவ முறைக்கு மாறுங்க அப்படின்ட்டு. முஸ்லீம்களும் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் இஸ்லாமிய முறைக்கு மாறுங்கன்ட்டு. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கும் ஒரு மதம் இருக்குது, எங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நாங்கள் எங்கள் மதத்திலே நாங்கள் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூத மதத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க ஆய்வு பண்ணுறாங்க, நம்ம மதம் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு ஒரு வந்து ஒரு வலுவான ஒரு மதம் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்தவர்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்களிடத்தில் நெருக்கமானவர்கள் யார், யூதர்களா கிறிஸ்தவர்கள், யூதர்களா முஸ்லீம்களாங்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து யூதர்கள் வந்து பெட்ரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா முஸ்லீம்களை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கிறது இல்லைல்ல. ஸோ யூதர்களை கூப்பிட்டு முஸ்லீம்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, யூதர்கள் உங்களுக்கு பெட்டரா கிறிஸ்தவர்கள் பெட்டரான்ட்டு. அப்போ முஸ்லீம்கள் சொல்கிறாங்க யூதர்கள் எங்களுக்கு பெட்ரு, ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்கிறது இல்லைல்ல, குறைஞ்சபட்சம் தௌஹீதில் வந்து ஓரளவுக்கு அவங்க கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த கசாரியன் எம்பையர் வந்து அந்த ராஜா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து யூத மதத்தை வந்து தழுவிக்கிறார். ஸோ இவங்க ஒரு சைலண்ட்டாக வரலாறுல இவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக எந்த ஒரு காலகட்டத்திலையும் வெளிப்படவே இல்லை. இவங்க அமைதியாகவே இருந்தாங்க, யூதர்களோட கலந்து வாழ்ந்தாங்க. இவங்க ஒரு சக்தியாக உருவெடுக்கவே இல்லை. இவங்க எப்போ சக்தியாக உருவெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 19வது நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் தான் இவங்க சக்தியாக வெளிப்படுறாங்க. அப்போதான் இவங்க இவ்வளோ ஒரு வலிமையாக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படுது. இப்போ இந்த 19வது நூற்றாண்டு வரைக்கும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடக்குமுறைக்கு ஆளாயிட்டே இருக்காங்க. யூதர்கள் எப்படி அடி வாங்கி உத வாங்கி இழிவுபட்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அடி வாங்கி உத வாங்கி இவங்க இழிவுபட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இவர்களிடத்தில் பலம் இருக்கவில்லை. இவங்க வந்து பலசாலிகளாக வரலாற்றில் இருக்கலை. ஒரு கட்டத்தில் தான் இவர்கள் திடீர்னு எழுச்சி பெறுறாங்க. இப்போ இந்த எழுச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்களை வந்து பலப்படுத்துறதுக்கு இன்னொரு கூட்டம் வந்து இவங்களுக்கு உதவி செய்யுது. இந்த கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமும் அந்த வெள்ளையர்கள் கூட்டம் தான். இந்த கூட்டமும் யாரு? யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்துடைய ஒரு கூட்டம். ஆனா இந்த கூட்டம் தங்களை எப்படி சொல்லுது? யூதர்களாக சொல்லல, இது கிறிஸ்தவர்களாக தங்களை அடையாளப்படுத்துகிறது. இந்த கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா இவங்க இந்த போப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ மதத்தையும் இவர்கள் ஏற்பவர்கள் அல்ல. இவர்கள் தங்களை புரோட்டஸ்டன்ட்டுகளாக காட்டிக் கொள்கிறார்கள். ஆனாலும் அந்த கிறிஸ்தவத்துடைய அந்த கோட்பாடுகளை கூட இவங்க வந்து ஒரு சால்ஜாப்புக்கு தான் பயன்படுத்துறாங்களே தவிர கிறிஸ்தவ மதத்தை தூய்மையாக இவங்கள் பின்பற்றவில்லை. இவர்களை பற்றி வந்து நம்ம வந்து ஒரு வரலாற்று சுருக்கம் வந்து பார்க்கணும். இவங்க எங்க இருந்து திடீர்னு முளைச்சாங்க? இந்த கூட்டம் இந்த கசாரியன் யூதர்களுக்கு உதவி செய்யாத வரைக்கும் யூதர்களுக்கு பலமே இருக்கவில்லை. இவர்கள் ரொம்ப பலவீனமாக தான் இருந்தாங்க. அப்ப இந்த கூட்டத்துடைய பின்னணி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் அவங்களும் 1000 வருடம் பாரம்பரியம், அவங்களும் பின்னாடி போகணும். அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களும் அதே மாதிரி எப்படி இந்த செவுருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சொற்ப கூட்டம் வந்து யூத மதத்தை தழுவியதோ அதே மாதிரி ஒரு சொற்ப கூட்டம் என்ன பண்ணியிருக்கு, கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி இருக்காங்க. ஸோ இந்த கூட்டத்தையுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெம்ப்ளர் நைட்ஸ்ன்னு சொல்லி இவங்களை சொல்லுவாங்க, சிலுவை வீரர்கள்பாங்க. அப்போ இந்த சிலுவை வீரர்களும் பார்த்தீங்கன்னா 1000 வருடமாக இவர்களும் வரலாற்றில் டிராவல் பண்ணிட்டே வர்றாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் போய் தான் இந்த சிலுவை வீரர்களும் இந்த ஆஷ்கனைசி ஜூஸும் சேர்ந்து பனி இஸ்ராயல்களோட கூப்பிட்டு, பனி இஸ்ராயல்கள் நீங்களே வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்காக இஸ்ரேலை உருவாக்கி தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இப்போ பனி இஸ்ராயல்களில் சில பேர் இவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் இதில் சேர்றதுக்கு விருப்பப்படல. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கும் மதம், கொள்கை, நியாயம், தர்மம் எதுவுமே கிடையாது. அதாவது இந்த ஆஷ்கனாசி ஜூஸ்ன்னு சொல்லப்படுற இவர்களும் மோசமானவர்கள், இந்த சிலுவை வீரர்கள் என்று வரலாற்றில் அறியப்படுற இவர்களும் மோசமானவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, வாலண்டியரா வந்து நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் ஒடுக்குமுறைக்கு ஆளாகிட்டு இருந்த அந்த யூதர்களை நோக்கி வாங்க நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம்னு உடனே இவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த தோல்ல ஏறி சவாரி செஞ்சு தான் இன்னைக்கு வந்து இந்த இஸ்ரேலை வாங்கியிருக்காங்க. இது எப்படி வந்து ஸ்டெப் படிப்படியாக இவர்கள் வந்து கடந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையை இவங்க அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்ஷால்லா நம்ம வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். சின்ன ஒரு டீட்டெயில் பார்த்துக்கலாம். என்னன்னா, யாஜூஜு மாஜூஜு அப்படின்ன உடனே நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்க எல்லாருமே ஒரு யூனிட்டாக இருப்பாங்க, ஒரே மாதிரி வந்து மனித குலத்தையே வேட்டையாடுவாங்க. அவங்க மனிதர்களாகவே நம்ம நம்பலை, அதனால் வந்து அவங்க மனித குலத்துக்கு அவங்க வந்தாங்கன்னா கடிச்சு சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிட்டு இருந்தோம். ஆனால் வந்து யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்லேயும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்லேயும் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், பெரிய பெரிய என்ன சொல்கிறது சேவை செய்யக்கூடிய மக்களும் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு கூட்டத்தை பற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தீமையானவர்கள்னு சொல்லி நாம் ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஏன்னா பனி இஸ்ராயல்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, யூதர்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், யூதர்கள் முஸ்லீம்களுக்கு கடும் பகைவர்களாக இருப்பதை நீர் காண்பீர்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஆனால் எல்லா யூதர்களுமா முஸ்லீம்களுக்கு கடும் பகையினர்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா மார்க்க விஷயத்தில் அதே மாதிரி காஃபிர்கள், இணை வைப்பவர்கள், முஷ்ரிக்குகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் முஸ்லீம்களுக்கு கடுமையான பகைவர்களாக இருப்பார்கள்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இப்போ இன்னைக்கு நம்ம கூட இருக்க எத்தனையோ முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோட நம்ம பழகுறோம், இவர்கள் வந்து நம்ம மேலே வந்து கடும் பகையினர்களாக இருக்காங்க இல்லை. ஸோ அப்போ குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். யாஜூஜ் மாஜூஜ் ஃபசாத் செய்வாங்க அப்படின்ன உடனே எவன்லாம் யாஜூஜ் மாஜூஜ் அவன் எல்லாமே ஃபசாத் செய்வான் அப்படின்னு புரிஞ்சிக்கூடாது. ஏன்னா எப்படி யூதர்கள் எல்லாரும் முஸ்லீம்கள் மேலே பகைமையில் இல்லையோ, எப்படி வந்து முஷ்ரிக்குகள் அனைவரும் முஸ்லீம்கள் மேலே பகையில் இல்லையோ, அதே போல் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டமும் அனைவரும் வந்து ஃபசாது செய்யக்கூடியவர்கள் அல்ல. அப்போது மொத்தமாக இந்த மாதிரி இஸ்லாம் அல்லாத மக்களை வந்து நாம் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கணும். அவங்க யாஜூஜ் மாஜூஜ் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையுமே ரெண்டு கேட்டகரியில் நம்ம பிரிச்சிடலாம். அது ரெண்டு கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா குர்ஆனில் 60வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அது எப்படிப்பட்ட அந்த ரெண்டு கேட்டகரின்னா, மார்க்க விஷயம் இருக்கு இல்லையா, தீனுடைய விஷயம், மத விஷயம் கிடையாது. மார்க்க விஷயம், மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடாதோருக்கும் உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதோருக்கும். அதாவது தீன் இஸ்லாமுங்கிற ஒரு ஆட்சி முறையில் நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு வாழ்வியல் முறை வந்து அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தந்த ஒரு வாழ்வியல் முறையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாழ்வியல் முறைக்கு தீங்கு விளைவிக்கிறதுக்காக ஒருத்தன் படையெடுத்துட்டு வர்றான். ஸோ இப்படிப்பட்ட மக்கள் இவங்க இருக்காங்க இல்லையா, அவர்களும் அதே மாதிரி உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாரும், உங்களுடைய அந்த இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றுறது. இப்போ இஸ்ரேல் வந்து இப்போ பண்ணுது பாருங்க, இப்போ பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து வெளியேற்றுது. ஸோ அந்த மாதிரி உங்களை வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கி உங்களை வந்து உங்கள் இடத்துலேருந்து வெளியேற்றுற அந்த கூட்டத்தினருக்கும் வெளியேற்றாதோருக்கும், அப்படி செய்யாதவங்களுக்கும், உங்கள்கிட்ட சண்டைக்கு வராதவங்களுக்கும், உங்களை விட்டு உங்கள் இடத்த விட்டு துரத்தாதவங்களுக்கும் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. அவங்களுக்கு நல்லது செய்கிறத பற்றி அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யலை. நீதி செலுத்துவோரை அல்லாஹ் நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி 60வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் சொல்கிறான். ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ நம்முடைய தீன் விஷயத்தில் போரிடாதவங்களுக்கு நாம் எந்த ஒரு நன்மை செய்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஸோ அதே மாதிரி யாஜூஜ் மாஜூஜும் நம்முடைய தீனுக்கு தீங்கு விளைவுக்காக தான் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க நல்ல மனிதர்களாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய தீனுக்கு தீங்கு விளைவிக்கிற ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவன் பாட்டுக்கு அவன் வேலையை செஞ்சுட்டு இருந்தாலே போதும், நமக்கு ஒரு தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே போதும், நாம் அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா குரானில் கூட நிறைய இடத்துல வரும்ல, யூதர்களோட கிறிஸ்தவர்களை வந்து உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள்ன்ட்டு. அப்போ நமக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜோசப்னு சொல்லி வச்சுக்க முடியாதா? அப்போ வந்து ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர் வந்து நம்ம நண்பர்களாக வச்சுக்க முடியாதா? அப்போ குரான் யாரோட நட்பு பாராட்டக்கூடாதுன்னு சொல்லுதோ அதுவும் இவங்க தான். அப்போ இந்த கேட்டகரியில் தான் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே பிரித்து பார்க்கணுமே தவிர, அப்போ யாஜூஜ் மாஜூஜுக்கு தனி அளவுகோல் கிடையாது. அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.